ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடியது அக்டோபர் மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய அபூர்வமான பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் என்னென்ன பலன்களை ரிஷபராசினியர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றத பற்றி தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். நம்மளோட வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடியதுன்னா அது ஜோதிடம் மட்டும்தாங்க. இந்த ஜோதிடத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லக்கூடியதுன்னா கிரகங்கள் தான். இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுது அல்லது பார்வையின் மூலமாகவோ பலன்களை வந்து நமக்கு கொடுக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா பௌர்ணமி, அமாவாசை ஆகிய திதிகள் மாதந்தோறும் வந்தாலுமே கூட இந்த மாதம் மாதம் வரும்பொழுதும் ஒவ்வொரு விதமான கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா பௌர்ணமியினுடைய சிறப்புகளாக நம்ம பார்க்கக்கூடியது பூமியினுடைய துணைக்கோள் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலவு முழுமையாக வளர்ந்து முழு வெளிச்சத்தோடு நமக்கு தோற்றமளிக்கும். இதை தான் நம்ம முழு நிலவு, முழு மதி அல்லது பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்படி எப்படி வேணாலும் நம்ம சொல்லிக்கலாங்க. பஞ்சாங்கத்தில் 15 திதிகள் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ அதில் வளர்ப்பிறையில் வரக்கூடிய திதிகளில் 15வதாக வரக்கூடிய திதி தான் பௌர்ணமி. அதே போல தான் தேய்பிறை திதியில் 15வதாக வரக்கூடியது தான் அமாவாசை. ஸோ இந்த பௌர்ணமியினுடைய சிறப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 12 மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமிக்குமே தனித்தனியான சிறப்புகளானது காணப்படுது. ஸோ ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதிக்குமே ஒரு சில விசேஷமான வழிபாடுகள் இருக்கும், விரதங்களானது காணப்படும். அந்த வகையில் தற்போது வரக்கூடிய பௌர்ணமி இன்னுமே விசேஷமானது தான். பெரும்பாலும் நமக்கு தெரிந்த பௌர்ணமிகள் எல்லாமே சித்ரா பௌர்ணமி, ஐப்பசி மாத பௌர்ணமி தாங்க. ஆனால் இந்த சித்ரா பௌர்ணமியை தெரிந்த அளவுக்கு மற்ற பௌர்ணமிகளுடைய விசேஷமான தினங்கள் எல்லாம் நமக்கு தெரியாமல் போயிடுச்சு. ஆனால் சித்ரா பௌர்ணமி எவ்வளவு சிறப்பானதோ அதே போல தான் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கும் தனி சிறப்பு இருக்குது. இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி எடுத்துக்கிட்டிங்கன்னா அன்னபிஷேகம் செய்வாங்க. இது நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய அன்னபிஷேகம் பார்த்தோம் அப்படின்னா சொர்க்கத்திற்கு போகக்கூடிய இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு விசேஷமானது இந்த அன்னபிஷேகம். அதே போல் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில தான் கார்த்திகை தீபமானது நம்ம கொண்டாடிட்டு வருவோம். ஸோ கார்த்திகை தீபம் எவ்வளவு விசேஷமானது அப்படின்றத உலகில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்குங்க. அதுவும் அண்ணாமலையாரை வழிபடாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஸோ பௌர்ணமியில் அண்ணாமலையாருடைய வழிபாடும் கிரிவலமும் இன்னுமே வந்து ஒரு ஸ்பெஷல்னு சொல்லலாம். கிரிவலம் போயிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் வந்து விலகி போகும். ஸோ அதனால தான் சொல்லுவாங்க, வாழ்க்கையில் நம்ம ஒரே ஒரு முறையாவது பௌர்ணமியில் கிரிவலம் போயிட்டு வந்துடணும் அப்படின்னு. ஸோ இப்படி யாருக்கெல்லாம் எண்ணமானது இருக்குது, வாழ்க்கையில் நம்ம ஒரு முறையாவது கிரிவலம் போயிட மாட்டோமா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடியவங்கெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது எல்லாமே ஒரு பாக்கியந்தாங்க. எல்லாராலையுமே கிரிவலம் வந்து போயிட முடியாது. யார் ஒருவரை சிவபெருமான் அனுமதிக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் கிரிவல பாதைக்கு வந்து போக முடியும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது தை மாத பௌர்ணமி. நமக்கு அதே போல் தெரியும். ஏன்னா தைப்பூசம் வந்து மிக விமர்சையாக வந்து கொண்டாடுவாங்க.
மாசி மாத பௌர்ணமியும் மாசி மகமானது ரொம்பவே விசேஷம். ஸோ இது போல் ஒரு சில குறிப்பிட்ட பௌர்ணமிகளை பற்றி மட்டும்தான் நமக்கு தெரியுது. ஆனால் இது மட்டும் இல்லைங்க, 12 மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்குமே விசேஷமானது இருக்குது. ஸோ பௌர்ணமியில் வழிபாடு செய்தோம் அப்படின்னா நமக்கு எல்லா விதமான வளங்களும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ இது போல் பௌர்ணமியில் விரதம் இருக்கக்கூடியவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மேலும் பௌர்ணமியில் சந்திரன் வழிபாடு தாங்க ரொம்பவே விசேஷமானது. ஸோ சந்திரனுக்கு உரிய மூல மந்திரமான ஓம் ஹ்ரீம் வம் சந்திர தேவாய நமக அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சந்திர பகவானுடைய அருளாசியோட நம்மளுடைய வாழ்க்கையிலும் செல்வ செழிப்புகளானது வந்து சேரும். ஸோ காரிய தடைகள் எல்லாம் நீங்குவதற்கு சந்திரனுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. மறக்காமல் பௌர்ணமியில் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. இந்த பௌர்ணமியில் பெருமாளையும் குலதெய்வத்தையும் மனதார வழிபட்டு வந்தோம் அப்படின்னா மகத்தான பலன்கள் எல்லாம் பெற முடியும். கண்டிப்பாக இந்த பௌர்ணமியில் குலதெய்வத்துக்கு போக முடிஞ்சால் போயிட்டு வாங்க. மேலும் உங்களுடைய குலதெய்வம் யார் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அம்பிகை வழிபாட்டிற்கு உரிய அற்புதமான இந்த பௌர்ணமியில ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களை பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் இந்த புரட்டாசி மாத பௌர்ணமியை பற்றி மற்றொரு சீக்ரெட்டான விஷயம் என்னன்னா, இந்த நாளில் நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்தீங்க அப்படின்னா 7 பிறவிகளில் செய்த முற்றிய பாவ வினைகள் கூட தீர்ந்து போயிடுங்க. மேலும் விரும்பிய எல்லா வேண்டுதல்களும் வந்து நிறைவேறும். புரட்டாசி பௌர்ணமியில பெருமாளுக்கு துளசி கொண்டு அர்ச்சனை செய்வது மகாலட்சுமியினுடைய அருளையும் பெருமாளுடைய அருளையும் வந்து பெற்றுக் கொடுக்கும். சொல்லப்போனால் இந்த விரதம் ஏகாதசி விரதத்திற்கு இணையான வழிபாட்டு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். இப்படிப்பட்ட அற்புதமான பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் இருக்கு, ரிஷபராசி என்பவர்கள் சந்திக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத எல்லாத்தையும் இனி தொடர்ந்து பார்க்கலாம். காலபுருஷ தத்துவத்தில் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய ராசி தாங்க ரிஷபம் ராசி. ஸோ ரிஷபம் ராசி அப்படிங்கிறது கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோஹிணி, மிருகசீரிஷம் 1, 2 ஆகிய நட்சத்திரங்களை வந்து உள்ளடக்கியது. ஸோ இந்த நிலையில் உங்களுடைய கிரகநிலைகள் பார்க்கையில் ராசியில் குரு பகவானும், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாயும், சுகஸ்தானத்தில் புதனும், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன், கேது, தொழில் ஸ்தானத்தில் சந்திரன், சனி பகவானும் வக்ரம் பெற்றும், லாபஸ்தானத்தில் ராகு பகவானும் அமர்ந்திருக்காங்க. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ராசி அதிபதி சுக்கிரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு எல்லா விதமான காரியத்தையும் செய்து முடிக்கிறதுல வேகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஸோ முயற்சிகள் எல்லாமே கைகூடி வரும். மேலும் உங்களுடைய பகைவர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகளை கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் சமாளிப்பீங்க. புதிய நண்பர்களோட பழகும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் நிதானமாக தாங்க நடக்கும். அதுக்காக நீங்கள் அவசரமும் பட வேண்டாம், கவலையும் பட வேண்டாம். கடன் விவகாரங்கள் கூட இனி கட்டுக்குள்ள வர ஆரம்பிச்சிடும். மேலும் புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் இப்போ உங்களுக்கு சாதகமான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். இது மட்டும் இல்லை, உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா வீண் அலைச்சலை வந்து சந்திக்க வேண்டி கூட இருக்கும். அலுவலக ரீதியாக ஒரு சில பணிகளில் உங்களுக்கு டென்ஷன் ஆனது கூட ஏற்படலாம். ஆனால் ஒருபோதும் இந்த டென்ஷனை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களிடம் வந்து காட்டாதீங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட இதை காட்டும் பொழுது அங்கே பிரச்சனைகள் தான் வந்து அதிகரிக்கும். ஸோ முற்றிலுமாக வந்து தவிர்த்துக்கோங்க.
என்னதான் வாழ்க்கையில் நமக்கு நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்தாலுமே கூட அதுவும் அந்த பிரச்சனைகளை கொண்டு வந்து வீட்டில் காட்டும் பொழுது தான் இன்னுமே வந்து பிரச்சனை பெரிதாகும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு அடிப்படை காரணமாக இருக்கும். ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி என்பர்களே, அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளை மட்டும் கண்டிப்பாக நீங்கள் தலையிடாதீங்க, முற்றிலுமாக தவிர்த்துக்கோங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் எல்லாம் இந்த காலகட்டங்களில் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை இது எல்லாமே இப்போ வந்து பிறக்க ஆரம்பிக்குங்க. மேலிடத்தோடு இருக்கக்கூடிய உரசல்கள் கூட இப்போ வந்து விலகி போகும். குறிப்பாக மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய டென்ஷன் ஆனது அப்பப்போ ஏற்படும். ஆனால் அது வந்து உடனடியாக விலகி போகும். அதனால் பாடங்களை படிக்கும் பொழுது ஒரு முறைக்கு இருமுறை படித்து புரிந்து கொள்வது அவசியமானது. அதே போல் கார்த்திகை 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்களை உடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு மற்றவர்களால் அமைதி இல்லாமல் உங்களுக்கு போகலாம். ஸோ அடுத்தவங்களுடைய பேச்சை கேட்பதை முதல்ல நீங்கள் குறைச்சிக்கோங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட வாக்குவாதங்கள் கூட ஏற்படும். இதையெல்லாம் தவிர்ப்பதற்கு ட்ரை பண்ணுங்க. மேலும் ஒரு சிலருக்கு இடமாற்றங்களானது ஏற்படலாம். கணவன் மற்றும் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து போங்க, அது உங்களுடைய குடும்பத்திற்கு ரொம்பவே நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களாம் திட்டமிட்டபடி நீங்கள் செயலாற்றி வெற்றிகளை எல்லாம் பெற முடியும். வியாபார போட்டிகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலகட்டங்களில் குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரம். இந்த நட்சத்திர ரீதியாக இருக்கக்கூடிய அன்பர்களை பார்த்தீங்கன்னா எதிர்பாராத செலவுகளை வந்து பார்ப்பீங்க. திட்டமிட்டு செயல்படுங்க, அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. எந்த ஒரு விஷயம் செய்வதற்கு முன்னாடியும் பிளானிங் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. அப்போ தான் நாம் போடக்கூடிய பட்ஜெட்குள்ளே நம்மளுடைய வேலைகளையும் சரியான நேரத்துக்குள்ளேயும் முடிக்க முடியும். உறவினர்களோட தேவையற்ற வாக்குவாதங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால் கவனமாக இருங்க. வாகனங்களால் ஒரு சில செலவுகள் ஏற்படலாம். ஸோ வைத்திருக்கக்கூடிய வாகனங்களையும் நீங்கள் பழுது பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ரொம்பவே கவனமாக இருக்கணும். நண்பர்களிடமிருந்து பிரிவு மற்றும் உடல் சோர்வு போன்றவைகள் கூட ஏற்படலாம். இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன அதிருப்தியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மூத்த சகோதரர்களுடைய உடல் நலத்தில் அதீத கவனம் எடுத்துக்கோங்க. அதே போல் மாணவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கூடுதலான பொறுப்புகள் எல்லாம் வந்து சேரும். ஸோ கல்வியில் உங்களுக்கு நாட்டம் பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து அதிகரிக்கும். அதனால் கவனமாக படிங்க. பொருளாதார சிக்கல்கள் இருக்குது அப்படின்னா கூட அது எல்லாமே வந்து இனி ஒன்று ஒன்றா வந்து விலக ஆரம்பிச்சிடும். ஸோ Oct 17க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மிருகசீரிசம் 1 மற்றும் 2ஆம் பாதங்களை உடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு விருத்தி அடையுங்க. பொருட்களை வெளியூருக்கு அனுப்பும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே நேரம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பேசணும். பேச்சு திறமை தான் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. ஸோ உங்களுடைய பேச்சாலேயே நீங்கள் எல்லா காரியங்களையும் எளிதாக வந்து செய்து முடிச்சிடுவீங்க. சரியான நேரத்தில் உறங்க முடியாத சூழ்நிலைகள் கூட ஏற்படலாம். இது எல்லாத்தையுமே இந்த காலகட்டங்களில் ரிஷபராசி என்பவர்கள் வந்து சந்திக்க போகிறீங்க. இது போல் எந்த ஒரு பிரச்சனைகளும் உங்களை பெரிய அளவில் பாதிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த காலகட்டங்களை நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னா அஷ்டலட்சுமிகளை நீங்கள் வணங்கிட்டு வாங்க. இதனால் உங்களுக்கு மன தைரியமானது கிடைக்கும், பண கஷ்டமானது குறையும், மேலும் குடும்பத்தில் உங்களுக்கு சுபிட்சமானது ஏற்படும்.
உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக Oct 9 மற்றும் 10 ஆகிய இரு தினங்கள் வந்து அடங்கியிருக்கு. அதனால் சந்திராஷ்டம நாட்களில் முழுக்க முழுக்க நீங்கள் கவனமாக வந்து இருக்க வேண்டும். இந்த பதிவில் நிறைய முக்கியமான தகவல்களை எல்லாம் ரிஷபராசி என்பவர்களாகிய நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் உங்களுடைய குடும்பத்தில் யாருக்கெல்லாம் ரிஷபராசியானது காணப்படுதோ அவங்களுக்கெல்லாம் மறக்காமல் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.